Hi viewers, welcome back to my channel. This is me Jaya. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா நம்ம ஈரோடு தான். நம்ம ஈரோட்டில் புகழனி ஏஜென்சி தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம இந்த ஷாப்பில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா offer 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 ஆஃபர்னு அடிப்பொலியாக ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே சூப்பரான ஆஃபர்ஸ் இருக்குது நிறைய. நீங்கள் வாங்குற ஒவ்வொரு டிவியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அதை எடுத்தாலும் உங்களுக்கு offer பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு.
வாங்க, வணக்கம். Welcome to Pugazheni agency. So நம்ம கடையில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் furniture எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நல்ல விலையில பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஆஃபர்ஸ் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெஃப்ரிஜரேட்டர்லாம் offer போயிட்டு இருக்கு. என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெர்டர் மாடல்ல வருது. உங்களுக்கு ஸ்டெபிளைசரே தேவையில்லை. 3 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். 225 லிட்டர் கெப்பாசிட்டியில் வரும். 25 லிட்டர் கெப்பாசிட்டியில் வரும். ஸோ இந்த மாடலுக்கு என்ன offer போயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு மிக்சி ஒன்று free வந்துடும். கம்பெனி மிக்சி ஒன்று free வந்துடும். ப்ளஸ் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று ஃப்ரீயாக வந்துடும். இந்த தீபாவளி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ நியூ இயர் வரல இந்த ஆஃபரை நம்ம கண்டினியூ பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜுக்கு மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா ஃப்ரிட்ஜுக்குமே சேம் offer தான். Pricing plus induction stove plus mixie நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பெஸ்ட்டாக. ஸோ அடுத்த செக்மெண்ட் போனோம்னா எல்இடி டிவி செக்மெண்ட். எல்இடி டிவில நம்ம 24 இன்ச்சஸ்ல இருந்து 55, 65 எல்லா மாடல்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம். பேசிக்கா நம்மளுக்கு 32 இன்ச்சஸ் தான் நிறைய போகும். 32 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஆண்ட்ராய்டு ஒரு 8500 ருபீஸ்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வித் 2 இயர்ஸ் வாரண்டி கம்பெனி இன்ஸ்டாலேஷனோட பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் 43 இன்ச்சஸ் போயிட்டீங்கன்னா ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு நம்ம ஒரு 17,500 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். 2 வருஷம் வாரண்டியோட வந்துடும் நம்மளுக்கு. ஸோ கொஞ்சம் பெரிய பிராண்டா ஹுண்டா இந்த மாதிரி பிராண்டு போகும்போது ஒரு 24,500 ருபீஸ் அந்த மாதிரி போயிடும். எல்லாமே IPS panel plus high quality pictures எல்லாமே நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ எல்இடி டிவிக்கு நிறைய offer போயிட்டு இருக்கு. 32 inch smart TV Android பார்த்தீங்கன்னா இது 2 இயர்ஸ் வாரண்டியோட 9500 ருபீஸ்ல இருக்கு. பட் 9800 ருபீஸ்க்கு ஒரு மாடல் இருக்கு. அந்த மாடல் எடுத்துட்டீங்க அப்படின்னா 2.1 ஹோம் தியேட்டர்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும். இல்ல இது வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சவுண்ட் பார் ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஜிப்ரானிக்ஸ்லாம் சவுண்ட் பார் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ 43 இன்ச்சஸ் எல்இடி டிவி எடுத்தா 5.1 ஹோம் தியேட்டர் ஃப்ரீயா வந்துடும். அது இல்லாம ஒரு மிக்சி ஒன்று free வந்துடும். கிராம்ப்டன் மிக்சி ஒன்று ஃப்ரீயா வந்துடும். அடுத்த செக்மெண்ட் பாத்தீங்கன்னா ஸ்மால் அப்ளைன்சஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். Cooker, mixie, grinder, glass tops எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். எல்லா கம்பெனி ப்ராடக்ட்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம். So next washing machine segment.
ஸோ வாஷிங் மிஷின்ல எடுத்தோம்னா மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது போஷ் வாஷிங் மிஷின் தான். ஏன்னா வாஷிங் மிஷின்லேயே கொஞ்சம் நல்ல நேம்ல இருக்கிறது, பெஸ்ட் ப்ரைஸிங்கில் இருக்கிறது போஷ், ஐஎஃப்பி இந்த மாதிரி பிராண்டு தான். எல்லா ஆப்ஷனுமே வந்துடுது உங்களுக்கு. டர்போ ட்ரம்ல இருந்து ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்துடும்.
Hot water specialities இருக்குங்களா?
ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கும் இல்லை வந்துருங்க. எல்லாமே ஹைட்ராலிக் டோர் தான். நம்ம விட்டோம்னாலும் சீக்கிரம் வராது, அதுவே எடுத்துக்கும். அடுத்து ஹுண்டாய் பண்ணிட்டு இருக்கோம். ஹுண்டாய் மிஷின் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா semi automatic washing machine. So இது வந்து நார்மலாக பேசிக்காக பார்க்கறது எல்லா மாடலும் இந்த மாதிரி இருக்கும். டாப்ல இருந்து பிளாஸ்டிக் டம் இந்த மாதிரி இருக்கும். பட் இப்போ வந்திருக்கிற மெயின் நம்ம கிட்ட ஆஃபர்ல இருக்கிறது இந்த மாதிரி கிளாஸஸ் வச்ச மாடல்லாம் நம்மளுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கு. இந்த மாடல்லாம் இப்போ இந்த மாடல் நிறைய போயிட்டு இருக்கு. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இதை தான் லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இது நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இது எத்தனை லிட்டர் இருக்கு?
இது 7 kgல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க.
7 kg.
6.5ல இருந்து இருக்கு. நம்ம 7 kgல இருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ரேட்டெல்லாம் என்ன?
7 kg பார்த்தீங்கன்னா நம்ம 9500 ருபீஸ்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். மேல கிளாஸ் வச்ச model 7 kg semi automatic washing machine.
7 kg.
So இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா நம்ம 8 kg போய்க்கலாம். 8 kgல ஹுண்டாய் பண்ணிட்டு இருக்கோம். ஹுண்டாய், எல்ஜி, சாம்சங் எல்லா பிராண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு
இதுல என்ன ஸ்பெஷலா இருக்குங்கண்ணா இதுல?
ட்ரம்மு நம்மளுக்கு பெருசா இருக்கும். இதுல நிறைய துணி போட்டு வாஷ் பண்ணிக்கலாம் 8 kgல.
ஓகே,
ப்ளஸ் அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா 7 kg ஹுண்டாயிலே வந்துடும் நம்மளுக்கு. இது வந்து பேசிக் மாடல் விலை கம்மி, ஒரு 8500 ருபீஸ்லேருந்து கொடுத்துக்கலாம் நம்ம.
பேசுங்க.
அடுத்தது கொஞ்சம் பெரிய பிராண்ட் செக்மெண்ட்ல லாய்டு செக்மெண்ட் போயிட்டீங்கன்னா இதுவும் 7 kgல இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கும், கொஞ்சம் ஹெவியா இருக்கும் இந்த மாடல் எல்லாமே. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் செக்மெண்ட் வேர்ல்பூல். இது செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான். 7 kgல வந்துடும் உங்களுக்கு. மாடல்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வேர்ல்பூல் இது எடுத்தீங்கன்னா 11,500 ருபீஸ் வருங்க இந்த வாஷிங் மிஷின்.
இது என்ன ரேஞ்ச்?
ஸோ இது ட்ரையருங்க. இது கொஞ்சம் புது மாடல்ஸ். ப்ளஸ் ஒன்லி வாஷரும் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வாஷ் மட்டும் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் போதும், ட்ரையர் தேவையில்லை அப்படிங்கும்போது நம்ம ஒன்லி வாஷர் கொடுத்துட்டு இருக்கோம். ஒனிடா பிராண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் என்ன?
இதுல துணி துவைச்சு மட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. நம்ம எடுத்து அலசி ட்ரை பண்ணிக்கணும்.
எவ்வளோ வரும்?
ஒரு 6500 ருபீஸ் வரும்.
ஏதாவது offer இருக்குங்களாங்கண்ணா?
ஆமா, வாஷிங் மிஷின் இப்போ எடுத்தீங்கன்னா top load fully automatic washing machine தான். ஸோ இப்போ நம்ம Bosch 7.5 kg top load washing machine இதுக்கு என்ன ஆஃபர்னா ஒரு 24,500 ரூபா நம்ம ப்ரைஸிங் வரும். ஸோ அதோட நம்ம இந்த ப்ரீமியர் இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ப்ளஸ் ஸ்டாண்டு, அதுக்குண்டான கவர் எல்லாமே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இப்போ offer போயிட்டு இருக்கு. நியூ இயர் வரல இந்த offer போயிட்டு இருக்குங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா fan, table fan, pedestal fan எல்லாமே இருக்குது. எல்லா பிராண்டோட ஃபேனுமே நம்ம வச்சிருக்கோம். உஷா ஃபேனு, உஷா ஃபேன்லேயே பெடஸ்டல் ஃபேன் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஓரியன்ட் ஃபேனு, டேபிள் ஃபேன் அந்த ரேஞ்சில் வந்துடும். ஒரு 1950 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் டேபிள் ஃபேன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டேபிள் ஃபேன்லேயே வந்து கொஞ்சம் ஆர்பிஎம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபேன் மாடலும் இருக்குது. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1300 RPM வரும். இது 2000 RPM வரும். ஹெவியாக இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இந்த மாடல் கம்பேர் பண்ணும்போது ஒரு சில மாடல் ஜாஸ்தியாக இருக்கும் ஆர்பிஎம். ஆப் டெலிவரியும் இந்த மாடல் நல்லா இருக்கும். ஸோ இதை விட கொஞ்சம் பெரிய மாடலாக வேணும், இன்னும் ஆர்பிஎம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா இந்த மாடல் எடுத்துக்கலாம். 2200 RPM வரும் உங்களுக்கு. 3 கண்ட்ரோலோட வந்துடும், 2 வருஷம் வாரண்டியோட வந்துடும் அல்ட்ரான் ப்ராடக்ட். ஸோ இதுக்கு நம்ம ஒரு அயன் பாக்ஸ் free யாக கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா ஃபேனுக்குமே டேபிள் ஃபேன் எது எடுத்தாலும் நம்ம ஒரு அயன் பாக்ஸ் free யாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த செக்மெண்ட் குக்கர், மிக்சி அந்த செக்மெண்ட் வரலாம். குக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளது கேடெக் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்பெனி பிராண்டடாக தான் பண்ணிட்டு இருக்கோம். 5 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் இந்த மாடலுக்கு. என்ன கம்ப்ளைண்ட்னாலும் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். Then next mixie, Prestige mixie, Preethi, Butterfly எல்லா கம்பெனியுமே பண்ணிட்டு இருக்கோம். ப்ரெஸ்டீஜ் மிக்சிக்கு இப்போ offer என்ன போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஒரு கெட்டில் ஒன்று free யாக வந்துடும். கிரீன் செப் கெட்டில் ஒன்று free யாக வந்துடும் நம்மளுக்கு. கிராம்ப்டன் நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிராம்ப்டன் 800 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 3800 ரூபா வருங்க. அதுக்கு நம்ம ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று free யாக கொடுத்துருவோம். 800 வாட்ஸ் 3800 ரூபா ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஒரு கிராம்ப்டன் அயன் பாக்ஸ் free யாக கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் அந்த செக்மெண்ட்டுக்கு போகிறோம். கிளாஸ் டாப் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடலில் கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல். எல்லாமே ஃபைபர் பாடியில் வந்துடும். நார்மலே கொஞ்சம் குவாலிட்டியாக வரும், டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும் இந்த மாடல். இந்த மாடல் நம்மளுக்கு 4850 ரூபா வரும். இந்த மாடலுக்கு இப்போ offer பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் ஒன்று free யாக கொடுத்துட்ருக்கோம். 5 லிட்டர் குக்கர் ஒன்று free யாக கொடுத்துட்டு இருக்கோம். தென் அடுத்த செக்மெண்ட் கிரீன் ஷெஃப்ல 3 பர்னர் கிளாஸ் டாப். இந்த மாடல் உங்களுக்கு ஒரு 3800 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச்லேயே கிடைக்கும் நம்மளுக்கு. 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ் கேஸ் ஸ்டவ்ல போயிடும். 2 பர்னர் எஸ்எஸ் ஒரு 2000 ரூபாயிலேருந்து இருக்கு நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்க்குமே நம்ம ஒரு குக்கர் free யாக கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ Home appliances அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ furniture பார்க்க போகலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உட்டன் பீரோ பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், பார்க்குறோம். இந்த உட்டன் பீரோ கொஞ்சம் டிசைன் மாடலில் வரும். எல்லாம் நார்மலாக பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கும். ஸோ இதில் நம்ம எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணியிருக்கோம். முன்னாடி 3 ஷீட் வச்சு கொஞ்சம் டிசைனாக பண்ணியிருக்கோம். இந்த மாடல் இப்போ நிறைய பேர் லைக் பண்ணி கேட்கறதுனால நம்ம பண்ணிட்டு இருக்கோம். உள்ள மாடல் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல ஆஸ் யூஷுவலாக இருக்கும். ப்ளஸ் அடிஷ்னல் என்னன்னா நம்ம துணி ஹேங் பண்ணிக்கலாம். இது வேணும்னா நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
எடுத்துக்கலாம், ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மடிக்கலாம் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்க போட்டுக்கலாம், இல்லை நார்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சேஃப்டி லாக்கர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க, ஹெவி நாப்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த உட்டன் பீரோ நார்மலாக 11,500 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு என்னென்ன free னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று free கொடுத்துட்டு இருக்கோம், ப்ளஸ் ஒரு டீபாய் ஒன்று free யாக கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒரு கிராம்ப்டன் மிக்ஸி ஒன்று free யாக கொடுத்துருக்கோம். மூணு பொருளை நம்ம free யாக கொடுக்குறோம் உட்டன் பீரோவுக்கு. அடுத்த செக்மெண்ட் நம்ம ஸ்டீல் பீரோ சைட் வரோம். ஸ்டீல் பீரோ சைட்ல இந்த மாடல் திண்டுக்கல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. திண்டுக்கல் ஸோ ஒரு சாமி படம் ப்ளஸ் இங்க துணியை ஹேங் பண்ணிக்கலாம். உள்ள இன்னொரு சின்ன பூட்டு ஒன்று இருக்குங்க, ஹெவி பூட்டு ஒன்று இருக்கும். வித் மிரரோட வந்துடும் உங்களுக்கு. சைஸ் வந்து இது 38 சைஸ் வரும், லென்த் பீரோ. ஸோ இது நம்மளுக்கு ஒரு 11,500 அந்த மாதிரி ரேஞ்ச் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே நிறைய கலர் வேரியன்ட் இருக்குங்க. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் பீரோ, 34 சைஸ் பீரோ, ஒரு 9,500 ருபீஸ் நம்ம இது கொடுத்துட்டு இருக்கோம். நான் சொல்ற எல்லாத்துக்குமே சேம் அந்த offer வந்துடும் உங்களுக்கு. டீ பாய் ப்ளஸ் அந்த Crompton mixie plus dressing table எல்லாமே free வந்து. நம்ம நல்லா பிராண்டட் சேர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெயின்போ இந்த சேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும். 2 வருஷம் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துடும்.
ரீப்ளேஸ்மெண்ட்
ரீப்ளேஸ்மெண்ட் 2 வருஷம் நீங்க உடச்சு கொண்டாந்து கொடுத்தா கூட நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்கு.
எவ்வளோங்க?
இது 180 ரூபா வரும் நம்மளுக்கு.
180. ஒரு சேர் 180.
180 ரூபா ஒரு சேரோட பிரைஸ் 180 ரூபா வரும். இது 2 வருஷம் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது பூஜை ரேக் செக்மெண்ட் பார்க்குறோம். இது வந்து நம்ம 3-4 அடியில் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும். கொஞ்சம் ஹைட்டாக வரும் நம்மளுக்கு. மேலே வித்து கலசத்தோட வரும். இது நம்ம ப்ரைஸ் ஒரு 4,500 ரூபா அந்த மாதிரி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
4500.
4,500 ரூபா கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு கொஞ்சம் சின்ன சைஸில் கேட்கறது 3 அடியிலையும் கொடுத்துட்ருக்கோம் வித் கலசத்தோட. இப்போ பூஜை ரேக் எதோ எடுத்தாலும் நம்ம ஒரு gold coin ஒன்று free யாக கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு.
பூஜை ரேக் எது எடுத்தாலும் கோல்டு
எந்த பூஜை ரேக் எடுத்தாலும் ஒரு gold coin free யாக கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமர். ஸோ அடுத்த செக்மெண்ட் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் செக்மெண்ட். இந்த மாடல் கொஞ்சம் புது மாடலுங்க. 6 அடியில் வந்துடும் நம்மளுக்கு. ஸோ எல்லாமே ரேக்ஸ் அண்ட் ஓப்பன் எல்லாமே வந்துடும் நம்மளுக்கு. ஸ்பேசஸ் நிறையா இருக்கும், திங்ஸ் நிறையா வச்சுக்கலாம். ஸோ இந்த மாடல் நம்ம free செக்மெண்ட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த பீரோக்கெல்லாம் அந்த free செக்மெண்ட் கொடுக்குற மாடல். இதுக்கு உங்களுக்கு லாக்கர் எல்லாமே வந்துடும், ட்ராயர் எல்லாமே வந்துடும், ப்ளஸ் ஸ்டூல் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே.
எல்லாமே ஸ்டூலாக செட்டாக வந்துடும். ப்ளஸ் இதுக்கு ஒரு லாக்கரோட வந்துடும் உங்களுக்கு.
இன்கேஸ் வந்து இது மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள்
தனியாக வேணும் அப்படின்னா இது 3,400 ருபீஸ் தனியாக வாங்குற மாதிரி.
3400.
3,400 ருபீஸ் தனியாக வரும் உங்களுக்கு. நம்ம செட்டாக offer இல் பீரோக்கு offer இல் கொடுக்கறதுனால நம்ம கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
பீரோ வந்து அந்த 8000 சொன்னீங்க, எவ்வளோ?
ஓ, இந்த மாடல் நம்மளுக்கு 7,500 ருபீஸ்லேருந்தே இருக்குங்க.
7500.
500 ருபீஸ்லேருந்தே ஸ்டீல் மாடல் கொடுக்கும்.
இந்த பீரோ, இந்த மாடல்
அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துடும். நான் சொல்ற ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஓகே, ஸோ அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேட்ரஸ். மேட்ரஸ்ல நீங்க single mattress, double cot mattress எல்லாமே இருக்கு. சிங்கிள் மேட்ரஸ்ல ஃபுல் ஃபோம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 3500 ரூபாயில இருந்து இருக்கு நம்மளுது. காயர் பிளஸ் ஃபுல் ஃபோம் 1500 ரூபாயில இருந்து சிங்கிள் மேட்ரஸ் நம்ம வச்சுட்டு இருக்கோம். நீங்க ஃபுல் ஃபோம் செக்மெண்ட்ல போயிட்டீங்கன்னா 3500 ரூபா வரும். நீங்க ஒரு மேட்ரஸ் எடுத்தீங்கன்னா அதோட பில்லோ பிளஸ் மெத்தை விரிப்பு எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவோம் நம்ம. அது இல்லாம ஸ்ப்ரிங் மேட்ரஸும் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சைஸ்லயுமே பண்ணிட்டு இருக்கோம். சிங்கிள் மேட்ரஸ் 60க்கு 75, 48க்கு 75 எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே ரெண்டு பில்லோ வந்துடும், ஒரு பெட் கவர் வந்துடும். கட்டில் மெத்தை அதெல்லாம் எடுத்தோம்னா சேம் அதுக்கும் நம்ம பில்லோ பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்தலாம்.
நீங்க கட்டில் அதெல்லாம் கூட சேல் பண்ணுவீங்களா?
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டீல் கட்டில் எல்லாமே குடோன்ல இருக்கு.
குடோன்ல இருக்கு.
நம்ம அடுத்து கட்டில் பாத்தீங்க அப்படின்னா ஸ்டீல் காட் கட்டில் 44க்கு 75 அந்த சைஸ் எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 6500 ரூபா வருங்க. இது ஹெவியா வந்துடும். ஸோ 48க்கு 75 எடுத்தீங்கன்னா ஒரு 7500 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். ஸ்டீல் காட் கட்டில் மட்டும் இல்லை, நம்ம உட்டன் காட்லையும் பண்றோம். எல்லா சைஸ்லையும் பண்ணிட்டு இருக்கோம். உட்டன் காட் நார்மலா ரெகுலர் சைஸ் 60க்கு 75 அந்த சைஸ் தான் உட்டன் காட்ல ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு. அந்த மாடல் இப்போ தீபாவளி ஆஃபர்ல 60க்கு 75 உட்டன் காட் கட்டில் பிளஸ் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் ரெண்டும் சேர்ந்து 24,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரெண்டு பில்லோ பிளஸ் ஒரு பெட் ஸ்ப்ரெட்டோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
offer ஏதாவது இருக்குங்களா?
ப்ரைசிங் தான் offer உங்களுக்கு வரும். 34,000 ஆக்சுவல் ப்ரைசிங் வருங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பெப்ஸ் மேட்ரஸ்ல எடுத்தோம்னா 60க்கு 75 உட்டன் காட் கட்டில் பிளஸ் பெப்ஸ் மேட்ரஸ் அந்த சைஸ்ல எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு 32,000 சம்திங் வரும். இப்போ ஆஃபரும் நம்ம 24,000 கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம சோஃபாவும் நிறைய வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோஃபா பார்த்தீங்கன்னா ஒரு 4500 ருபீஸ்லேருந்தே இருக்குங்க. 3 சீட்டர் சோஃபா இருக்கு. அது இல்லாமல் கார்னர் சோஃபா, செட் சோஃபா, எல்லா சோஃபாவையும் பண்ணிட்டு இருக்கோங்க. கடை பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம், ஈரோடு கருங்கல்பாளையத்துல சத்யா வே பிரிட்ஜ் அதுக்கு ஆப்போசிட்ல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லாம் வாங்க. கண்டிப்பா இந்த ப்ரைசிங் நியூ இயர் வரலும் கொடுத்துட்டு இருக்கோம் இந்த ப்ரைசிங். அதுக்கப்புறம் ப்ரைசிங் சேஞ்ச் ஆகும். அடிக்கடி offer கொடுத்துட்டு இருப்போம். வாங்க, கண்டிப்பா நான் பண்ணித்தரேன். நல்ல ரேட்டாக பண்ணி தரேன். வணக்கம்.
ஓகே நண்பா, அப்படியே பிரதருக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே ஆஃபர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் போய் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye, take care, have a nice day.